ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக நாளாச்சு வீடியோ போட்டு. இன்றைக்கி எங்கள் கடையில் என்ன சட்னி அப்படின்னா முருங்கைக்கீரை சட்னி தான் அரைச்சேன். இன்றைக்கி முருங்கைக்கீரை போட்டு வடை சுட்டிருக்கேன். முருங்கைக்கீரை சட்னி எல்லாமே வந்து மருத்துவ குணம் உள்ள கொண்டது. மக்களுக்கு நல்ல விஷயத்த கொடுக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் எந்த மக்களும் வாங்குற மாதிரி தெரில. அஞ்சு ரூபாய்க்கு வித் விற்கிற இட்லி ஒரு ஒரு ரூபாய் ஏற்றிட்டேன், கூட்டத்தையே காணோம். நகை விலைனா கிடுகிடுன்னு ஏறுது, அதெல்லாம் யாரும் கேட்கறதில்ல, அதெல்லாம் வாங்கி போட்டுக்கிறாங்க. ஒரே நாளில் நாலாயிரம் ஐயாயிரம் கூட நகைக்கு விலை ஏறுது, ரேட்டு ஏறுது. ஆனால் அதை யாரும் கேட்கறதில்ல. ஒரு உணவுப் பொருள், பசி ஆற்றுற ஒரு சாப்பாடு, முக்கியமாக உயிர் வாழ்கிறதுக்கு பசி ஆற்றுற ஒரு உணவுப் பொருளுக்கு ஒரு ரூபா ஏற்றிட்டேன், மக்கள் கூட்டமே வர மாட்டேங்குது. என்ன உலகமோ தெரில, நல்லதுக்கு காலம் இல்லை. நான் வந்து பீக்கங்காய் சட்னி, முருங்கைக்கீரை சட்னி, புதினா சட்னி, பூண்டு சட்னி, இப்படி மருத்துவ குணம் நிறைந்த தான் நான் செஞ்சிகிட்ருக்கேன். இன்னும் பொ கொத்தமல்லி தோசை, முடக்கத்தான் தோசை, இது மாதிரி செய்யலான்னு இருக்கேன். ஆனால் அந்த மக்கள் இருக்க கிராமத்தில் மோசமான மக்களாக இருக்குது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல விஷயத்தையே வந்து மக்களுக்கு கொடுக்கலாம் கொடுக்கலான்னு நினச்சி நினைக்கும் போது யாருமே ஒத்துழைக்க மாட்றாங்க. ஒரு ரூபா இட்லி விலை ஏற்றுறது ஒரு கூட்டம் கூட வரல பாருங்கள். காலைலேருந்து சும்மா தான் உட்காந்துருக்கேன். என்ன ஒரு மக்களுடைய எதிர்பார்ப்புனே தெரில. அதாவது ந நகை விலை ஏசியில் விற்கிது நகை நகை விலை ஏறுனா அதை மக்கள் கேட்க மாட்றாங்க, அதெல்லாம் போய் வாங்கி போட்டுக்கிறாங்க. ஒரு உணவுப் பொருள், ஒரு சாப்பாட்டு விஷயம் அவசியமான ஒன்று உயிர் வாழ்கிறதுக்கு. இதுக்காக இந்த மக்கள் எப்படிலாம் இருக்காங்க பாருங்கள் உலகத்தில். ஒரு டீ இன்றைக்கி பன்னெண்டு ரூபா விற்கிது. என்ன வீட்டு வா க கடை வாடகை, ஆள் கூலி, பொருளோட விலை, இதெல்லாம் சேர்ந்து எவ்வளோ இருக்கும் பாருங்கள். கரண்டு பில்லு கட்டணும், எல்லாத்தையும் யோசித்து பார்த்தா ஒரு எவ்வளோ விஷயம். ஆனால் இதை வந்து மக்கள் புரிஞ்சிக்காத மக்களுக்கு என்ன செய்கிறது? ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அந்த சட்னி எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வடையும் இன்றைக்கி நான் தினமும் முருங்கைக்கீரை வடை தான் போடுறேன். பாவக்காய் சட்னி, பீக்கங்காய் சட்னி தான் அரைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.